Hi friends, இன்றைக்கி mochai puli kulambu வைக்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஐம்பது கிராம் மொச்சை எடுத்திருக்கேன். நாலு தக்காளி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, மூணு நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு முருங்கைக்காய், மூணு கத்திரிக்காய், ஒரு வாழைக்காய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நூறு கிராம் வந்து வெண்டைக்காய் நான் கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வெண்டைக்காய் வளவளப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்குவோம். வெண்டைக்காய் வளவளப்பு இல்லாமல் வதக்கியாச்சு. இப்போ எடுத்து நம்ம வந்து பிளேட்டில் மாற்றிக்குவோம். வெண்டைக்காய் வதக்கின அதே கடாயில் இப்போ மொச்சையை நம்ம வதக்கி வறுத்து எடுத்துக்குவோம். உரிச்சு வச்சுருக்க வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி அது கூட பூண்டை சேர்த்து இப்போ நம்ம இதை லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க வெங்காயத்தையும் பூண்டையும். இன்றைக்கி மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். சட்டி சூடாகட்டும், எண்ணெய் சேர்த்துக்குவோம். சட்டி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் வந்து வெந்தய தூளாக சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் பூண்டு இதை இதில் சேர்த்தாச்சு. கருக விட்டுறாமல் அடுப்பை சிம்மில் வச்சு கிண்டி விட்டுக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். இப்போ அதே மிக்சி ஜாரில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை நம்ம எடுத்து அரைச்சிக்குவோம். இப்படி வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் அரைச்சி நீங்கள் வைக்கும்போது பார்த்திங்கன்னா குழம்பு கொஞ்சம் திக்காக நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி அரைச்சாச்சு. அரைச்ச தக்காளியை நம்ம இதை கூட சேர்த்துக்குவோம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க காய்கறியெல்லாம் இது கூட சேர்த்துக்கலாம். வறுத்து வேக வச்சுருக்க மொச்சையும் இது கூட நம்ம சேர்த்துக்குவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் காய்கறியெல்லாம் வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் லேட்டாக புளி சேர்த்துக்குவோம். வேகட்டும். பாருங்கள், குழம்பு கொதிக்க போகுது. உங்களுக்கு காரம் வேணும்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. நல்லா கொதிச்சு வரட்டும். காயெல்லாம் வெந்துருச்சு. அடுத்து புளி சேர்த்துக்கோங்க. புளி உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. குழம்பு நல்லா கொதி வருது. புளி ஊற்றியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். மொச்சப்பயிறு புளிக்குழம்பு ரெடி. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மண் சட்டினால அடுப்பை ஆஃப் பண்ணி கொதிச்சுக்கிட்டே இருக்குது பாருங்கள்.